சுதந்திர சுடரின் தீபங்கள் எங்கள் விடுதலை வீரரின் தியாகங்கள், வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். காந்தி மகான் கால் பதித்த கோவை எங்கள் கோவை, அவர் கனவுகளை நனவாக்கும் வீரர் வாழ்ந்த கோவை.
காந்தி மகான் கால் பதித்த கோவை எங்கள் கோவை. அவர் கனவுகளை நனவாக்கும் வீரர் வாழ்ந்த கோவை.
வ உ சி செக்கிழுத்த வரலாற்று கோவை, தாகூர் வந்து நாட்டின் கீதம் பாடி நின்ற கோவை. எத்தனை எத்தனை வீரர்கள் அட எங்கள் கோவையின் தீரர்கள், வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள்.
ஆயிரத்து எண்ணூறில் கோவையிலே புரட்சி, கோபால நாயக்கர் கொண்டு வந்த எழுச்சி.
கள்ளுக்கடை நெருப்பு வைத்து கலங்க வைத்த கோவை, விமான தளம் எரிய வைத்த வீரர் வாழ்ந்த கோவை. வெடி மருந்து ஏற்றி வந்த ரயில் கவிழ்த்த கோவை, கொடுமைகளை அஞ்சாமல் களத்தில் இவர் சேவை.
ஆண்கள் பெண்கள் விடுதலைக்காய் போர் புரிந்த கோவை.
ஒரு வயது குழந்தையுமே சிறைக்கு சென்ற கோவை. எத்தனை எத்தனை வீரர்கள் அட எங்கள் கோவையின் தீரர்கள். வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். கதரணிந்து கொடி பிடித்து நடை நடந்த சிங்கம், கல்வி அமைச்சரான எங்கள் அவிநாசி லிங்கம். காந்தியோடு நெருங்கி நின்ற கொள்கை நெறி வித்து, துணைவியோடு சிறைக்கு சென்ற கோவை ஐயா முத்து. பகிரங்கமாய் களத்தில் நின்ற P S G Ganga, Siddhapudur S N R Chinnasamy ஐயா, இரட்டை குழல் துப்பாக்கி சுப்ரி சுப்பையா, வீரக்களம் கண்டவராம் வெள்ளியங்கிரி ஐயா. எத்தனை எத்தனை வீரர்கள் அட எங்கள் கோவையின் தீரர்கள். வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். லட்சியத்தின் வடிவமான என் ஜி ராமசாமி, நேதாஜி வழியில் சென்ற கே வி ராமசாமி, ராஜாஜி தளபதியாய் நம் ஜி கே சுந்தரம். இவர்கள் நாவில் ஒலித்ததெல்லாம் சுதந்திரத்தின் மந்திரம். மாணவராய் இருந்து கொண்டே போர் புரிந்த தங்கம், மக்களெல்லாம் போற்றுகின்ற டாக்டர் மகாலிங்கம், கேப்டன் லட்சுமி படையினிலே தாமோதரசாமி, ஆர்எஸ்புரம் கார்மேகம் அடிபட்ட பூமி. எத்தனை எத்தனை வீரர்கள் அட எங்கள் கோவையின் தீரர்கள். வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். காந்தி மகான் கால் பதித்த கோவை எங்கள் கோவை. அவர் கனவுகளை நனவாக்கும் வீரர் வாழ்ந்த கோவை. வ உ சி செக்கிழுத்த வரலாற்று கோவை. தாகூர் வந்து நாட்டின் கீதம் பாடி நின்ற கோவை. எத்தனை எத்தனை வீரர்கள் அட எங்கள் கோவையின் தீரர்கள். வரலாறாக வாழ்பவர்க்கெல்லாம் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள்.
வணக்கம். மரபின் மைந்தன் முத்தையா பேசுகிறேன். தேச விடுதலைக்காக வீரர்களுடைய தியாகங்களை நாம் கண்ணுற்றோம். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் இப்பயிரை சர்வேசா, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என்றார் மகாகவி பாரதி. செந்நீரை பொழிந்து பெற்ற சுதந்திர தேசத்தில் இன்று தண்ணீருக்கு தட்டுப்பாடு. ஜீவ நதிகளெல்லாம் வறண்டு கொண்டிருக்கின்றன. பாரத தேசத்தின் நதிகளை மீட்பதற்கென்று மக்கள் இயக்கம் ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த மக்கள் இயக்கத்தினுடைய விழிப்புணர்வு யாத்திரை செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் இரண்டு நிறைவு பெறுகிறது. கன்னியாகுமரியில் தொடங்கி காந்தி பிறந்த நாளில் இமயமலையில் இந்த யாத்திரை நிறைவு பெற்ற பிறகு அதை தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லக்கூடிய சத்குரு அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமரிடத்தில் நதிகளை மீட்பதற்கான செயல் திட்டங்களை, பரிந்துரைகளை வழங்க இருக்கிறார்கள். நம் தேசத்துக்கு நதிகள் முக்கியம், எதிர்கால தலைமுறைக்கு தண்ணீர் முக்கியம். இந்த எண்ணம் நம் இதயத்தில் ஆழ விழுந்திருக்குமேயானால் இந்த இயக்கத்திற்கு, இந்த பொதுவான மக்கள் இயக்கத்திற்கு நம்முடைய ஆதரவு அவசியம். இதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஒரே ஒரு மிஸ்ட் கால் நம்முடைய அலைபேசி எண்ணிலிருந்து அளித்தால் போதும். Eight triple zero nine eight triple zero nine என்கிற எண்ணுக்கு ஒரு மிஸ் கால் கொடுங்கள். மீண்டும் சொல்கிறேன், eight triple zero nine eight triple zero nine.
இந்த எண்ணுக்கு அலைபோல அலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருக்குமேயானால் அது நதிகளை காக்கும் இயக்கத்திற்கான மக்கள் ஆதரவாக பதிவு பெறும். மக்களுடைய குரல் உரியவர்களை சென்று சேரும். நதிகளை மீட்போம், பாரதம் காப்போம். வணக்கம்.